எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நான் சத்தான 4 விதமான உருண்டைகள் தாங்க செய்ய போகிறேன். இந்த உருண்டைகள் ஆரோக்கியமானது மட்டும் இல்லைங்க, நம்ம ஃபெஸ்டிவல்ஸில் இந்த உருண்டைகளுக்கு எப்பயுமே ஒரு இடம் உண்டுங்க. 4 விதமான உருண்டைகளும் சுலபமாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல எள் உருண்டை செய்யறதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் ஸ்டவ்ல வச்சுட்டு 1 கப் அளவு வெள்ளை எள் சேர்த்துக்கிறேன். எள் நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். எள் நல்லா வறுந்து வந்துருச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஒரு பாத்திரத்துல எள் அளந்த அதே கப்பில் 1 கப் அளவு வெல்லமோ இல்லை கருப்பட்டியோ சேர்த்துட்டு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு நம்ம கலந்து வச்சிருக்க வெல்லத்தை ஸ்டவ்ல வச்சுட்டு மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு பாகம் எடுத்துக்கலாம். 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் வாசனைக்காக சேர்த்துடுறேன். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் ஒரு தடவை வடிகட்டி வச்சு வடிகட்டிட்டு திரும்ப ஸ்டவ்ல வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். அப்பதான் வெல்லத்துல இருக்கு மண் தூசி எல்லாம் வந்துருங்க. அடி பிடிச்சிடாம ஸ்டவ்வை சிம்லயே வச்சு இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வரணும். இப்போ ஒரு கிண்ணத்துல தண்ணி எடுத்துட்டு கொஞ்சம் கரண்டியில எடுத்து இப்படி தண்ணியில விட்டு பாருங்க. பாகு கையில இந்த மாதிரி திரண்டு வருதா பால் மாதிரி, இதுதான் பாகோட பதம். இப்ப ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நம்ம வறுத்து வச்சிருக்க எள்ளுல இந்த பாகை அப்படியே ஊத்திடலாம். சூடா இருக்கும், ஸ்பூன்ல கலந்து விட்டுக்கலாம். கிண்ணத்துல நெய் தடவி வச்சிருக்கேன். எள்ளு மிக்ஸை கொஞ்சம் எடுத்து கிண்ணத்துல போட்டுட்டு இந்த மாதிரி கிண்ணத்தை ஷேக் பண்ணீங்கன்னா ஒரு ஷேப் வரும். இப்போ நம்ம கையில எடுத்து உருண்டைகளா பிடிச்சிக்கிட்டா கை சுடாதுங்க. அப்படியே உருண்டைகள் பிடிச்சா கையில பிடிக்க முடியாதுங்க, ஒட்டிக்கிட்டு ரொம்ப சூடா இருக்கும். இந்த மாதிரி பண்ணா நம்மளுக்கு கொஞ்சம் சுலபமா இருக்கும். அவ்வளவுதாங்க, எள்ளுருண்டை ரெடி. நான் 1 கப் அளவு பச்சை வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு தோல் நீக்கி எடுத்து வச்சிருக்கேன். ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை யூஸ் பண்ற மாதிரி இருந்தா தோல் நீக்கிட்டு கொஞ்சமா சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. இதுவும் எள்ளு உருண்டைக்கு பண்ண மாதிரியே தான். எந்த கப்பில் நம்ம வேர்க்கடலை அளந்தோமோ அதே கப்பில் அதே அளவு 1 கப் வேர்க்கடலைக்கு 1 கப் வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ எடுத்துக்கணும். 1/4 கப் அளவு தண்ணி விட்டு கலந்துட்டு ஸ்டவ்ல வச்சுக்கலாம். இது நல்லா கரைஞ்சதும் ஒரு தடவை வடிகட்டி திரும்ப பாத்திரத்துல ஊற்றி ஸ்டவ்ல வச்சுக்கணும். நல்லா கொதிச்சு வரட்டும். நுர மாதிரி நல்லா பொங்கி வரும்போது ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சுட்டு கரண்டில இதுல எடுத்து இப்படி ஊற்றணும். கை வச்சு எடுத்து பார்த்தா ஒட்டாம இப்படி நல்லா திரண்டு வரும். இதுதான் பாகு பதம். இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலையில இந்த பாகு எடுத்து ஊத்திடலாம். சூடா இருக்கும், ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு கிண்ணத்துல நெய் தடவிட்டு கொஞ்சம் கடலை மிக்ஸ் எடுத்து இதுல போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மாதிரி கிண்ணத்தை ஷேக் பண்ணோம்னா கொஞ்சம் ஒரு ஷேப் வரும். இப்போ கையில எடுத்து பால்ஸ் மாதிரி பண்ணிக்கலாம். கை சுடாம உருண்டைகள் பிடிக்கிறதுக்கு இன்னொரு விதம் இருக்கு. நான் முன்னாடியே ஒரு பாட்டில்ல தண்ணி ஊற்றி ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கேன். அந்த ஃப்ரீசர் பாட்டில் எடுத்துட்டு கையில இந்த மாதிரி கொஞ்சம் சில் பண்ணிட்டு அப்படியே எடுத்து உருண்டைகள் பிடிச்சாலும் கை சுடாது. எள்ளு உருண்டையோ கடலை உருண்டையோ நம்ம இந்த மாதிரி பாகு பிடிக்கிற எந்த உருண்டையா இருந்தாலும் சூடு ஆற ஆற கொஞ்சம் கெட்டியாயிடும். அப்ப நம்ம திரும்ப ஸ்டவ்ல வச்சு லேசா சூடு பண்ணிட்டு உருண்டைகள் பிடிச்சா சரியா வந்துடும். அடுத்ததா நம்ம கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் அவல் உருண்டை செய்யலாம்.
ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு அவல் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். எந்த அவல் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சிகப்பு அவல் சேர்த்து கூட செய்துக்கலாம். அவல் நல்லா வறுபட்டுடுச்சு. கையில் இந்த மாதிரி உடச்சி பார்க்கும்போது கிறிஸ்பாக இருக்கணும். இதை ஒரு கிண்ணத்துல போட்டுக்கலாம். அதே பாத்திரத்தில் 15 பாதாம் பருப்பு, 15 முந்திரி, பூசணி விதை, வெள்ளரி விதை, சூரியகாந்தி விதை இது மூணும் சேர்த்து அரை கப்பளவு சேர்த்துக்கிறேன். வாசனைக்காக 5 ஏலக்காய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் மீடியம் ஃப்ளேமில் வறுத்துக்கலாம். இதில் பூசணி விதை, வெள்ளரி விதை, சூரியகாந்தி விதை இது மூணுக்கு பதில் வால்நட், பிஸ்தா, சாரப்பருப்பு அந்த மாதிரி ஆப்ஷனாக நீங்கள் வேற நட்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். டயட்டில் இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த பால்ஸ் தினமும் ஒன்று கூட சாப்பிடலாம். ஹை ப்ரோட்டீன் பாலுங்க. உங்களுக்கு வெல்லம் வேணான்னா கூட நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கு பதில் நீங்கள் பேரிச்சம்பழம் சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு பால் மாதிரி பண்ணிக்கலாம். நல்லா வருந்து வந்துருச்சு. இதை அவல் கூட சேர்த்து மிக்சியில் பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஃபைன் பவுடராக அரைக்காம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ஒரு பாத்திரத்தில் அவல் அளந்த அதே கப்பில் அவல் எந்த அளவு எடுத்தோமோ அதே அளவு நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ சேர்த்துக்கலாம். கால் கப்பளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் பற்ற வச்சு ஸ்டவ்ல வச்சுக்கலாம். வெல்லம் நல்லா கொதிச்சு வந்ததும் ஒரு வடிகட்டியில வடிகட்டிட்டு திரும்ப பாத்திரத்துல சேர்த்து ஸ்டவ்ல வச்சு கொதிக்க வச்சுக்கணுங்க. இந்த உருண்டைக்கு நம்ம பாகு பார்க்க தேவையில்லைங்க. நல்லா கொதிக்கணும். நொர மட்டும் பொங்குற மாதிரி, நொர பொங்க நல்லா கொதிச்சு வந்தா போதும். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதை நம்ம அவல் பாதாம் மிக்ஸ்ல சேர்த்துடலாம். ஸ்பூன்ல நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவல் அந்த சூட்லயே நல்லா சாஃப்ட் ஆயிடும். நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு ஸ்பூன் நெய் விட்டு உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அப்படியே நான் உருண்டைகள் பிடிச்சிக்கிறேன். முந்திரி, திராட்சை நெய்யில் வறுத்துட்டு அந்த நெய்யோட சேர்த்து இதில் ஊற்றி கூட உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பால் ரெடிங்க. வாரத்தில் ஒரு தடவை குழந்தைங்களுக்கு இதை வீட்டில் ஸ்நாக்ஸாக செய்து கொடுக்கலாங்க. அடுத்ததாக நம்ம பொருள் விலங்கா உருண்டை தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு ஸ்டவ்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு அரிசி, புழுங்கல் அரிசி தாங்க சேர்க்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அரிசி நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இந்த பொருள் விலங்கா உருண்டை நம்ம பாரம்பரிய ரெசிபியும் கூடங்க. நம்ம வீட்டுங்களில் கல்யாணத்துக்கு, தீபாவளிக்கு எல்லாத்துக்குமே இந்த உருண்டை இருக்குங்க. இது கல்யாண வீட்டுங்கள்லாம் கொஞ்சமாக செய்ய மாட்டாங்க, நிறைய செஞ்சு எல்லாருக்குமே கொடுப்பாங்க. இது ஒரு மாசம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாங்க. சீக்கிரம் கெட்டு போகாது. ரொம்ப நாள் வரைக்கும் நல்லா இருக்கும். சூப்பரான ஒரு ரெசிபிங்க. அரிசி நல்லா வறுந்து வந்துருச்சு பாருங்க, எந்த அளவுக்கு வறுந்துருக்குன்னு. இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாத்திக்கலாம். அதே பாத்திரத்துல ஒரு கப் அளவு அரிசிக்கு அரை கப் அளவு சிறுபருப்பு, பாசிப்பருப்பு எடுத்து இதையும் பொன்னிறமா வறுத்துக்கலாம். வாசனைக்காக ஒரு 5 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சிறுபருப்பு நல்லா வறுபட்டுடுச்சு. அரிசி கூட சேர்த்துட்டு மிக்சியில அரைச்சி எடுத்துக்கலாம்.
அரிசியும் சிறுபருப்பும் ஃபைன் பவுடராக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக 90% அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இது ஒரு தட்டில் சேர்த்துடலாம். அரிசி சிறுபருப்பு வறுத்த அதே பாத்திரத்தில் அரை கப் அளவு வேர்க்கடலை வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான். இதை தோல் நீக்கிட்டு கொஞ்சமாக வறுத்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை வறுத்து எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை நல்லா வறுபட்டுடுச்சு. இதை அரிசி மாவு வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். அரை கப்பளவு தேங்காய் பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இதையும் அரிசி மாவு மிக்ஸ் கூட சேர்த்துடலாம். நெய்யோடையே சேர்த்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் அரிசி எடுத்த அதே அளவு வெல்லமோ இல்லை கருப்பட்டியோ சேர்த்துடலாம். ஒரு கப் வெல்லத்துக்கு கால் கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் ஒரு வடிகட்டி வச்சு ஃபில்டர் பண்ணிட்டு திரும்பவும் ஸ்டவ்ல வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா நொர பொங்க கொதிச்சதும் ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சு செக் பண்ணிக்கலாம். பாகு ஊற்றி இந்த மாதிரி பால் மாதிரி திரண்டு வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தட்டில் வறுத்து சேர்த்திருக்க பொருட்கள் கூட ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே வெல்லம் பாகு சேர்த்துடலாம். இது ரொம்பவே சூடாக இருக்கும். கரண்டி வச்சு முதல்ல கலந்து விட்டுக்கலாம். சூடு இருக்கும்போதே உருண்டைகள் பிடிச்சிடணும். ஆறிடுச்சுன்னா உருண்டைகள் வராது. உருண்டைகள் பிடிக்கும்போது கை சூடு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. நம்ம லட்டு எப்படி பிடிப்போமோ அதே மாதிரி தான். அரிசி சிறுபருப்பு மாவு கொஞ்சம் நான் தனியாக எடுத்து வச்சிருந்தேங்க. அதுல நம்ம இந்த பிடிச்ச பால்ஸை போட்டு பரட்டி எடுத்துக்கணுங்க. வெறும் அரிசி மாவுல கூட இந்த மாதிரி பரட்டி எடுத்துக்கலாம். ஆனா கண்டிப்பா இந்த மாதிரி பண்ணணும். ரொம்ப ஆரோக்கியமான பாரம்பரியமான ஒரு உருண்டை ரெடிங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேங்க.